Sheeradi Sai 51 பாடல்கள் வெளியீட்டு விழா செப்டம்பர் 5ஆம் நாள் சென்னை Viyasarpadi யில் நடைபெற்றது. 51 பாடல்களை Jeevan அவர்கள் எழுதி Rehaan அவர்கள் இசையமைத்து மயிலாப்பூர் Saibaba ஆலயத்தின் தலைமை குருக்கள் லட்சுமி நாராயணன் அவர்களால் வெளியிடப்பட்டது. விழாவில் நடிகர், இயக்குனர், கவிஞர், பாடகர் Thambi Ramayya, நடிகர் Nizhalgal Ravi, இயக்குனர் கதிர், நடிகர் ஜீவா ரவி, பாடகர் Senthidass, ஒளிப்பதிவாளர் Mujeep, ராம்கோ சந்தானம் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். Sheeradi Sai 51 பாடல்கள் தயாரிப்பு சாதனை நிகழ்வாக பதிவு செய்யப்பட்டு அதற்கான சான்றிதழ் திரு Jeevan, திருமதி Kannagi Jeevan அவர்களிடம் வழங்கப்பட்டது. பிரகதீஸ்வரன், விக்டர் ஞான எபினேசர், ராஜசேகர், சுரேஷ் அப்பாதுரை, சீபா ரமேஷ்குமார், லக்ஷ்மி Jeevan, ஜானகி ராமன், சாய் யோகராஜ், ஆ மோகன், ரா நாயகன், எஸ் வி ராஜ், ரா ஏகலைவன், VKC Gajendran, VKC Elangovan, VKC Thirunavukkarasu, Kodungai Sathya, Saravanan என்ற சின்னா, வினோத் ரவிச்சந்திரன், கிஷோர் ஆகியோர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்தினர். திருமதி Kannagi Jeevan, சிறுமி அபூர்வா ஸ்ரீ ஆகியோரின் பிறந்தநாள் கொண்டாட்டமும் நடைபெற்றது. வந்திருந்த அனைவரும் வாழ்த்தினர்.
Saibaba அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவர்களுடைய காலம், அவர்களுடைய சொற்பொழிவு, அவர்கள் நமக்கு பங்களித்திருக்கக்கூடிய ஆகச்சிறந்த கருத்துக்கள் என்னென்ன இப்படி பொதிந்திருக்கும் என்று நம்புகிறோம். 51 பாடல்களும் உலக சாதனை Rabha book of world records இடம்பெற்று அதை அங்கீகரித்து இன்றைக்கு இந்த Viyasarpadi மண்ணின் மையத்தில் சிறப்பான அழைப்பாளர்களோடு அனைத்து பெருமக்களோடு இது உங்கள் முன்பாக இந்த ஒலிப்பேழை இன்னும் சில நிமிடங்களில் வெளியிடவிருக்கிறார்கள். லட்சுமி நாராயணன் அவர்களை சிறப்பிக்க இந்த நிகழ்ச்சியின் நாயகன் சு Jeevan ஐயா அவர்களும் வரவேற்புரை அளிக்க காத்திருக்கும் Kannagi Jeevan அவர்களும் சிறப்பு செய்ய அன்போடு அழைக்கின்றோம். பாடல்கள் எழுதி இருக்கக்கூடிய சு Jeevan ஐயா அவர்களும் Kannagi Jeevan அவர்களும் இணைந்து அவருக்கு மரியாதை செய்து பொன்னாடை போற்றி வரவேற்று நன்றியும் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறார்கள். இந்த விழாவின் நினைவு பரிசாக ஐயா அவர்களுக்கு வழங்குகிறார்கள். அனைவரின் ஒத்துழைப்பில் இந்த விழா இவ்வளவு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதில் மிக குறிப்பாக நம்முடைய ஐயா ஜீவா ரவி ஐயா அவர்களுடைய பங்களிப்பு இந்த விழாவில் மிக முக்கியமானது.
This is certify and honor Jeevan S, born on July 21, 1961 in Chennai, Tamil Nadu, India, creating a world record and successfully achieved Rabha Book of World Records title, a politician Passionate poet who composed and published. ரொம்ப ரொம்ப முக்கியம். கம்போஸ் பண்றது கூட ஈஸி, அதை பப்ளிஷ் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். Publish the maximum number of Saibaba audio songs in the shortest time. 51 songs in just 6 months on September 5th, 2025 at Viyasarpadi, Chennai, Tamil Nadu, India. அதுவும் பாருங்க, இன்னைக்கு ஒரு ஆசிரியர் தினம். ஆசிரியர் தினத்தன்னைக்கு ஒரு பாடல் ஆசிரியருக்கு கிடைச்சிருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு.
தற்பொழுது Raba book of world records வழங்கக்கூடிய கேடயம், சான்றிதழ், பாராட்டு என அனைத்தையும் ஒரு சேர இங்கே வழங்குகிறது. இந்த Viyasarpadi மண்ணில் இருந்து புறப்பட்டு இன்றைக்கு உலக சாதனை புரிந்திருக்கக்கூடிய Jeevan ஐயா அவர்களுக்கு ஒட்டுமொத்த Viyasarpadi மக்களும் அவருக்கு வாழ்த்துக்களை மனதார தெரிவிக்கிறார்கள். ஒவ்வொரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிச்சயம் இந்த மேடையிலும் சாத்தியப்பட்டிருக்கு. மிகுந்த மகிழ்ச்சி. இசையமைப்பாளர் அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. Raba book of world records சான்றிதழ். லட்சோப லட்ச மக்கள் படைப்பு தளங்களில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள், படைப்புகளை அளித்து வருகிறார்கள். ஒரு சிலருக்கு மட்டுமே தான் அந்த சாதனை உலக சாதனை என்பது வாய்க்க பெறும். அப்படி இசையமைப்பாளர் Rehaan அவர்கள் 51 பாடல்களுக்கு இசையமைத்து உலக சாதனை படைத்திருக்கிறார். வாழ்த்துக்கள். சவுண்ட் என்ஜினியர் Mujeep ரஹ்மான் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கும் Raba book of world records வழங்கக்கூடிய சான்றிதழ் உலக சாதனையாளர் என்று அங்கீகரித்து வழங்குகிறது. கிளாப்ஸ் பண்ணலாமே. மிகுந்த மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் ஐயா. நன்றி நன்றி.
அன்பும் நீ, அறிவும் நீ, என் ஆற்றலும் நீ.
ஒலிப்பேழை வெளியீட்டு விழாவிற்கு வருகின்றிருக்கிற உங்கள் அனைவரையும், ஏன்னா நான் Jeevan அண்ணாவோட குடும்பமாக தான் நானும், அதனால எங்கள் குடும்பத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்வு அடைகிறேன்.
Thambi Ramayya அண்ணன் வந்து எனக்கு அண்ணன், ஒரு குடும்பம். ரவி அண்ணனும் எனக்கு ஒரு அண்ணன், குடும்பம். அவங்கள பார்த்து நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன் சினிமாவில். ஸோ இன்னைக்கு அவரோட மேடையில் நான் அமர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Jeevan சார் பற்றி அப்படி சொல்லணும்னா, எனக்கு வந்து பாட்டில் Jeevan கொடுத்த ஒரு Jeevan அவர் தான். இது வரைக்கும் பாடவே தெரியாது எங்களுக்கு. ரெக்கார்டிங் கூட்டு போய் நீங்கள் வந்து பாடணும், ஒரு சின்ன ஃபங்க்ஷனில் சந்திச்சோம், நீங்கள் பாடணும்னா சார் பாடலாம் வராது சார், எங்கேயாச்சும் நம்ம வீட்டில் பாடுவோம், சும்மா பாடுவோம். இல்லை, நீங்கள் பாபாக்காக பாடுறீங்கன்னு. நான் பாபாவோட டிவோட்டி, பாபாவோட மோதிரம் போட்டிருக்கேன். இது பாபாவா கூப்பிட்டு எங்களுக்கு இது ஆசீர்வாதம் பண்ணியிருக்கான்னு தான் நான் எடுத்துக்கிட்டேன்.
ஏலேலோ ஹைலேசா ஏலாலங்கடி ஹைலேசா, ஏலேலோ ஹைலேசா மண்ண பொண்ணாக்க ஹைலேசா, வெள்ளாம விளையணும் ஹைலேசா, ஏத்தையறப்போ ஹைலேசா, வெள்ளாம விடுவர் ஐலேசா, ஷீரடி போகணும் ஐலேசா, ஷீரடி போகணும் ஐலேசா, சித்தனை பார்க்கணும் ஐலேசா, சித்தமெல்லாம் கொடிரணும் ஐலேசா.
மதிப்பிற்குரிய அக்கா Kannagi Jeevan அவர்கள் ஸ்லோகங்கள் 108 ஸ்லோகங்கள் எழுதியிருக்கிறாங்க சீரடி Saibaba அவர்களுக்காக. அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இசையமைப்பாளர் Rehaan சார் அவர்களுக்கும், சவுண்ட் இன்ஜினியராக பணியாற்றி இருக்கிற Mujeep ரஹ்மான் அவர்களுக்கும், 51 பாடல்களை பாடியிருக்கும் பாடகர்கள் அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
Jeevan ஐயா அவர்களுடைய துணைவியார் கீதா Kannagi Jeevan அவர்களுக்கு பிறந்த நாள். எனவே Jeevan ஐயா அவர்களையும் Kannagi Jeevan அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இவர்களுக்கு வாழ்த்து சொல்லி பொன்னாடை போர்த்தி பாராட்டுகிறார் மயிலாப்பூர் Saibaba ஆலயத்தினுடைய தலைமை குருக்கள் வி லட்சுமி நாராயணன் ஐயா அவர்கள். மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு தருணம். அபூர்வா ஸ்ரீ, நீங்களும் வாங்க மேடைக்கு. உங்களுக்கு நேத்து பிறந்த நாள் இல்லையா? இப்படிப்பட்ட சிறப்பு அழைப்பாளர்களுக்கு முன்னாடி உன்னுடைய பிறந்த நாள். மிகுந்த மகிழ்ச்சி, மகிழ்ச்சியான தருணம் இது.
நலம் வாழ என் நாளும் என் வாழ்த்துக்கள், தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள், இளவேனில் உன் வாசல் வந்தாடும், இளந்தென்றல் உன் மீது பண்பாடும். நலம் வாழ என் நாளும் என் வாழ்த்துக்கள், தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள்.
காயம்பட்ட சிங்கத்தோட மூச்சு காத்து கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும். இப்படிலாம் டயலாக் பேசுறது என்ன கூட்டு வந்து பாட வச்சுட்டாங்க. மிக்க நன்றி Jeevan சார். அதாவது 6 மாசத்துல 51 பாடல்களை எழுதுறதுன்றது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது, மிகப்பெரிய விஷயம்.
ஆலய கருவறையில் கண்டேன் தேவாதி தேவனை கண்டேன், ஷீரடி Saibaba வை கண்டேன், கலிங்க தேவ சிற்பமாய் கண்டேன். ஆலய கருவறையில் கண்டேன் தேவாதி தேவனை கண்டேன், ஷீரடி Saibaba வை கண்டேன், கலிங்க தேவ சிற்பமாய் கண்டேன்.
Jeevan மூவர் அணியினுடைய சித்து விளையாட்டு, Saibaba விளையாட்டு. அதுல தமிழின் அடையாளமாக சகோதரருடைய மனைவி சகோதரியார் கண்ணையார் இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி அவங்களுக்கு. இன்னைக்கு ஒரு நான் பார்த்த இந்த தேதி இருக்கிற தம்பி தேர்ந்தெடுத்தது டீச்சர்ஸ் டேக்காகவா, ஓணம் பண்டிகைக்காகவா, மிலாடி நபிக்காகவா? இல்லை, மனைவியினுடைய பிறந்த நாளுக்காக.
எவன் ஒருவன் வீட்டை நேசிக்கிறானோ அவன்தான் நாட்டை நேசிக்க முடியும். எவன் ஒருவன் மனைவியை நேசிக்கிறானோ அவன்தான் மற்றவர்களை நேசிக்க முடியும். ஸோ அந்த வகையில் இந்த நாள் அற்புதமான ஒரு புனிதமான நாள். தம்பிகள் சொன்னதைப் போல ஆண் அழகன் எனக்கு சில பேர் தான் பிடிக்கும். பிடிப்பதற்கான சில காரணங்கள் உண்டு. அந்த வகையில் Jeevan அவர்களை பிடித்ததற்கான காரணம், எவன் ஒருவனுக்கு இதயத்தில் அழுக்கு இருக்குதோ அது முகம் காட்டி கொடுத்து விடும். நல்லவர்கள் போல 5 நாள் நடிக்கலாம், 10 நாள் நடிக்கலாம், வருடம் முழுக்க நடிக்கவே முடியாது, காட்டி கொடுத்து விடும். ஒரு வஞ்சனை இல்லாத அற்புதமான முகம், பொலிவான முகம் இறைவன் கொடுத்தது அல்லது அவர்கள் தாய் தந்தை கொடுத்தது. தாய் தந்தை கொடுத்த அந்த மூவபிள் ப்ராப்பர்ட்டி, நடமாடும் இந்த ப்ராப்பர்ட்டியை மகிழ்ச்சியாக வைத்துக்கக்கூடிய வித்தை தெரிந்த ஒரு காரணத்தினால்தான் Saibaba நடு மண்டைக்குள் ஆழம் போட்டு உள்ளே இறங்கி 6 மாதத்துக்குள்ள இந்த பாட்டை கொடுத்துருக்காரு. உருவம் இல்லாத அல்லாஹ், உருவம் இல்லாத அல்லாஹ், தாய் தந்தை இல்லாத சிவன், 33 வருடங்களுக்கு பிறகு ஆயுசு இல்லாத இயேசு. உருவம் இல்லாத அல்லாஹ், தாய் தந்தை இல்லாத சிவன், ஆயுசு இல்லாத இயேசு. இல்லாதவர்களால் படைக்கப்பட்டு நாமெல்லாம் இருக்கிறோம். இருந்து கடந்து ஒரு நாள் உள்ளே செல்ல போகிறோம். கடவுளிடம் செல்ல போவதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாமெல்லாம் கடவுளின் துகள்கள்.
சாய் நாமமே என் உணவானது, சாய் பாதமே என் இடமானது, சாய் நாமமே என் உணவானது, சாய் பாதமே என் இடமானது.
டிவோஷனல் சாங்ஸும் ஒர்க் பண்ணியிருக்கேன். எல்லாமே 5 songs, 6 songs, mostly devotional 10 songs தான் மேக்ஸிமம் இருக்கும். பட் என் லைஃப்பில் நான் சினிமாவில் வந்து ஒரு 500-600 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த அனுபவத்தோட இந்த ஒரே ப்ராஜெக்டில் எனக்கு அவ்வளோ அனுபவம் கிடைச்சிருக்கு. Jeevan சார் அவர் வந்து என் குடும்பத்தில் ஒருத்தனை தான் என்னை பார்த்துக்கிட்டாரு. விக்டர் அண்டு Jeevan சாரோட டீம் எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ரொம்ப thanks என்னை பார்த்துக்கிட்டதுக்கு. அண்ட் மியூசிக் டைரக்டர் Rehaan வந்து பற்றி சொல்லணும்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் வந்து சின்ன திரை ஏஆர் ரஹ்மான் தான் அவர் பேர். அவருக்கு அவர் நிறைய பேர் தெரியாது உங்களுக்கு. சின்ன திரை ஏஆர் ரஹ்மானா அவர் தான். கே பாலச்சந்தர் சார் தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணார் அவரை. ஏஆர் ரஹ்மான் சார் ரோஜால இன்ட்ரோடியூஸ் பண்ண மாதிரி டிவி சீரியல்ல ரெஹானை வந்து பாலச்சந்தர் சார் இன்ட்ரோடியூஸ் பண்ணவர் அவரு. அவரு கூட தான் அந்த ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். Thanks Rehan and thanks total team. God bless Sai 51.
இங்கு வருகை தந்து ஷீரடி சாய் 51 வெளியிட்டு இவ்வளவு நேரம் பொறுமை காத்து வருகை தந்துள்ள பாடகர் பாடகிகளுக்கு நினைவு பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்க காத்திருக்கின்ற மயிலாப்பூர் Saibaba ஆலயத்தின் தலைமை குருக்கள், வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய குருக்கள் ஐயா லட்சுமி நாராயணன் அவர்களே, ஒளிப்பேழையை பெற்றுக்கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற இயக்குனர் அண்ணன் கதிர் அவர்களே, வாழ்த்துறை வழங்கி சென்றுள்ள அண்ணன் Thambi Ramayya அவர்களே, அண்ணன் Nizhalgal Ravi அவர்களே, வாழ்த்துறை வழங்கி வரை அமர்ந்திருக்கின்ற தம்பி ஞானகரவேல் அவர்களே, அருமை சகோதரர் ஜீவா ரவி அவர்களே, சகோதரர் Senthidass அவர்களே, சாய் சரணம் 108 பெற்றுக்கொண்டு வாழ்த்துறை வழங்கி அமர்ந்திருக்கின்ற ரெப்கோ வங்கியின் சேர்மன் எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் சந்தானம் உள்ளிட்ட வருகை தந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். இந்த இடத்துல வந்து இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் வந்து நீங்க என்ன வாழ்த்துனதும் இல்லாம மழை துளிகளும் வாழ்த்திருக்குதுங்களா, என்னை வாழ்த்துனதும் இல்லாம இங்க வந்து எங்களை வாழ்த்தின உங்களையும் வாழ்த்திருக்குது. வந்து வாழ்த்தின எல்லாருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். 101 பாட்டு நாங்க 101 பாட்டுல பாபா அருள் கொடுத்தா 1000 பாட்டு கூட.